Nextgen Astro ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. மனிதனோட வாழ்வை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, ஏதோ ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாமல் நம் வாழ்வை நடத்தி கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது அது தெய்வமாக இருக்கலாம், தெய்வத்தை சார்ந்த ஜோதிடமாக கூட இருக்கலாம். அந்த வகையில் ஒரு அற்புதமான சக்தி, கலங்கி நிற்பவருக்கு, தவித்தவருக்கு தண்ணீர் கிடைப்பது போல, பசித்தவருக்கு ஒரு கவலம் உணவு கிடைப்பது போல, மனித வாழ்வை பொறுத்தவரைக்கும் ஒரு நம்பிக்கை தாங்க. அந்த வகையில் சோழி பிரசனம் ஒரு அற்புதமான ஒரு நிலை. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம பார்க்குறோம் நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவாகட்டும், சனியாகட்டும், ராகு கேதுவாகட்டும், நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, நீண்ட காலம் இந்த பயிற்சி காலத்தில் அதனுடைய விளைவை அதுக்கேற்ற பலனை அவர்கள் தந்தாலும் கூட, குறுகிய கால பயிற்சி தான் சுக்கிரன். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி குறுகிய காலமாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தும். அத்தகைய சுக்கிரன் பயிற்சி பார்த்தீங்கன்னா 26/11/2025 பார்த்தீங்கன்னா துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சியாகின்றார்கள். விருச்சிக ராசியில் ஏற்கனவே செவ்வாயும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். ஆக அந்த மூன்று கிரகத்தோடு நான்காவது கிரகமாக இணைகின்ற இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் ஏன் சுக்கிரன் பயிற்சி இவ்வளவு முக்கியத்துவம் தரேன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து லக்னங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெறுகின்ற ஒரு பண்பு, ஒரு நிலை சுக்கிரனுக்கு உண்டு. அப்படி பார்க்கும்போது எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம், கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம், கடகத்தில் இருக்கக்கூடிய ஆயில்யம், இந்த மூணு நட்சத்திரத்தையும் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமானால் ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே முழுமையான பலனை சொல்லிவிட முடியாது. அந்த வரைக்கும் கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்போ வக்ர நிவர்த்தியாகி அஷ்டம சனியாக அவர் மாறுகிறார். கவலைப்பட வேண்டாம், அஷ்டம சனி இருக்கின்றதே என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதாவது ஒரு குருவை மதித்து நடக்கின்ற ஒரு குருவின் இருக்கின்ற இடத்துல சனியினுடைய பொறுத்த வரைக்கும் அவனுடைய பலன் சற்று மட்டுப்படும். அந்த விதத்தில் பார்க்கும்போது நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அமைகின்றது. அதே நேரத்தில் ஜென்ம ராசியில் குரு, அர்த்தாஷ்ட ராசியில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் இவர்களுடைய சேர்க்கையெல்லாம் நடைபெறுகின்றது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கின்றார்கள். அதாவது சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். உடல் சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். ஆக உடல் நலனில், உங்கள் உடல் நலனில் மட்டுமல்ல, இதை பார்க்கின்ற அனைவருடைய உடல் நலனிலும் மிக கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உடல் ரீதியான மனரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கின்றது. வீண் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய அந்த வீண் அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல், அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நீண்ட பயணங்கள் செய்வதோ, அவர்களோடு அமர்ந்து உணவு அருந்துவதோ, அவர்களோடு உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ இந்த காலகட்டத்தில் வேண்டாம். காரணம், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்திருக்கின்றார். இவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மிதுனம் சென்று விடுவார். இந்த இடைப்பட்ட காலத்தில் கடகராசிக்கு ஒரு அற்புதமான காலம். குரு இருக்கின்ற குருவின் பார்வையும் அவர் இருக்கின்ற இடமும் அற்புதமான பலனை தந்தாலும் கூட களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் நற்பலனை தர காத்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போத்தீங்கன்னா இந்த அஷ்டம ராசியாகிய கும்பத்தில் வக்ரசனி ராகுவும் இணைந்திருக்கின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டத்தில். இந்த குருவும் ராகுவும் இணைந்திருப்பதை பொறுத்தவரை கடகராசிக்கு ஒரு பொற்காலம், ஒரு நற்காலம். நினைத்த காரியம் நடப்பதற்கும் எண்ணுகின்ற காரியம் நல்லபடியாக அமைவதற்கும் அருமையான காலம். தடைபட்டு போன திருமண உறவாகினும் சரி, அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதியதாக வேலைக்கு முயற்சி செய்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. காரணம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்திற்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார். அரசு துறையாக இருந்தாலும் பொதுத்துறையாக இருந்தாலும் ஒரு நல்ல முயற்சி செய்யணும். அதே நேரத்தில் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால் செவ்வாய் பூமிகரன் மட்டும்தானே. அதே நேரத்தில் பார்த்தோம்னா பூமி சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். குறிப்பாக களத்திரகாரகன் சுக்கிரன் சுபபலம் பெற்று வலம் வருவதனால உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்க உள்ளது. இதைத்தான் நான் சொல்ல போகிறேன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை களத்திரகாரகன் சுக்கிரனால் எந்த விதமான நற்பலனை பெற முடியாமல் கலங்கிய ஒரு இல்லத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம் என்று சொல்வேன். சுக்கிரன் சுபபலம் பெற்று வலம் வருவதனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்களே, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் மட்டும் ஓரளவு தான் சாதகமாக உள்ளார். இருந்தாலும் கூட அவர் உங்களுக்கு ஒரு நல்ல பலனையும் தருவார். குறிப்பாக இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவது, குடும்பத்தை விட்டு வெளியிடங்களுக்கு ஏதோ காரணமாக இருப்பவர்கள் கூட குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு மனிதன் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் கொண்டாடுவதற்கு குடும்பம் வேண்டும். இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதோடு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிறைவை பெறுகின்ற ஒரு காலகட்டமும் இதுதான். சுக்கிரன் மட்டும் உதவிகரமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள் எல்லாம் உதவி செய்வதற்கு தயங்கினாலும் கூட ஒரு நற்பலனை தர யோசித்தாலும் கூட சுக்கிரன் ஒருவனே, களத்திரக்காரகன் சுக்கிரன் ஒருவனே கடகராசியை கரை சேர்த்து விடுவார். கடகராசி இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருங்க. கணவர் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்து அதன் காரணமாக சிலர் பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால விட்டு கொடுத்து அனுசரித்து போவது ஒரு அற்புதமான பலனை தரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளை வெற்றி பெற சுக்கிரன் துணை இருப்பார், கை கொடுப்பார், உங்களை வழி நடத்துவார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெறுகின்றது.
காரணம், கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரை திருவண்ணாமலை தீபம் மட்டுமல்ல, சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்கிற ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்து அருள்வதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தெய்வ பலமும் தேக பலமும் குறைந்த இந்த ஒரு காலகட்டம். ஏன் சொல்லணும், சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்போ அஷ்டம சனியாக மாறினார். அந்த வகையில் பார்க்கும் வரைக்கும் சனி பகவானுடைய கெடுபலனை குறைத்து நற்பலனை அடைவதற்கு அந்த சொன்னேன் அல்லவா நரசிம்மர். நரசிம்மருடைய காலம் இந்த காலம். இந்த காலத்தில் கார்த்திகை மாதம் அருகிலுடைய பெருமாள் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து அதிலே நெய்யை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவது அற்புதமான ஒரு யோக பலனை தருவதோடு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று சனி பகவானை மனமுருக பிரார்த்தனை செய்து அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரை அற்புதமான ஒரு ஆலயம் மட்டுமல்ல, சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பார்கள். அந்த வகை ஒரு முறை இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று கடகராசிக்காரர்கள் சென்று நின்று வழிபடுவது அற்புதமான யோக பலனை தரும்.